வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி தொண்ணூற்றி மூன்று, விஞ்ஞானமும் ஞானமும். அறிவை அகண்டாகாரத்தே செலுத்தி அணுவினிலும் நின்றொடுங்கி ஆழ்ந்து ஆராய்ந்து அறிவாலே அண்டம் பிண்டம் அரூபம் ரூபம் அறிந்து விட்டீர். விஞ்ஞான நிபுணரே, நம் அறிவு எது, எங்குளது, அந்தமென்ன, அணுவினிலே உல ஆற்றல் பிறந்ததெங்கே? அறிவாலே ஒன்றி ஒன்றி ஆய்ந்து பாரீர், அணுவுக்கு அப்பாலே இரண்டும் ஒன்றாம். அருட்தந்தை அவர்கள் விஞ்ஞானிகளை நோக்கி ஞானத்தின் பாதையில் திரும்ப சொல்லி கேட்கிறார்கள். ஏனெனில் விஞ்ஞானிகள் இதுவரை உங்கள் அறிவை விரித்து விரித்து இந்த பிரபஞ்சம் அளவிற்கு விரிந்து நின்று இந்த பேரியக்க மண்டலத்தில் இயங்குகின்ற கோள்கள், நட்சத்திரங்கள், உலகங்கள் இவற்றையெல்லாம் கண்டுபிடித்து விட்டீர்கள். அது மட்டுமன்று, இந்த பருப்பொருட்கள் அனைத்தும், அது உலகமானாலும் கோள்களானாலும் நட்சத்திரங்களானாலும் அனைத்து தோற்றப் பொருட்களுமே அணுவின் கூட்டு இயக்கம்தான் என்று அணுவரை நுணுகி நின்று விட்டீர்கள். இப்பொழுது இந்த அணுவுக்குள் இயங்குகின்ற சக்தி எங்கிருந்து பிறந்தது, அது எப்படி அணுவை இயக்குகிறது, அது எங்கே முடிகிறது என்பதை உங்கள் அறிவை செலுத்தி ஆராய்ச்சி செய்யுங்கள். அதே போல இந்த பிரபஞ்சம் வரை விரிந்து நின்று ஆராய்ந்து விட்டீர்கள். பிரபஞ்சத்துக்கு அப்பால் இருந்து இந்த பிரபஞ்சத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் சக்திதான் எது என்பதையும் கொஞ்சம் கூர்ந்து ஆராயுங்கள். ஆராய்ச்சியின் முடிவில் இரண்டுமே ஒன்று என்கின்ற ஒருமை தத்துவத்தை தெளிவாக அறிந்து கொள்வீர்கள். எது அணுவுக்குள் வேகமாக இருந்து அணுவை இயக்குகின்றதோ அதுவேதான் அணுவுக்கு அப்பாலாக அணுக்கள் கூடிய இந்த தோற்றப் பொருட்கள் நிறைந்த பேரியக்க மண்டலத்திற்கு அப்பாலாக இருந்து அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே அறிவாகவும் விரைவாகவும் இருப்பது ஒரே இறை சக்திதான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது உங்களால் மனிதகுலத்திற்கு மாபெரும் நன்மையை செய்ய முடியும். அதுவே உலக சமாதானத்திற்கும் வழிவகுக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.